Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி கார்த்திகை தீபத்துக்கு மொதல் நாள், அதாவது பரணி தீபம்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வீட்டில் எப்படி பரணி தீபம் போட்டேன் அப்படிங்கிறத தான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். எதுக்காக பரணி தீபம் போடணும் அப்படிங்கிற ஒரு ரீசனையும் வந்து நான் இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதாவது கார்த்திகை மாதத்தில் வர பரணி நட்சத்திரத்தில் விளக்கேற்றுறது தான் பரணி தீபம்னு சொல்லுவோம். பரணி தீபம் அப்படிங்கிறது நம்ம மகா தீபம் இருக்கு இல்லைங்களா, அதாவது கார்த்திகை தீபம், அதுக்கு மொதல் நாள் ஏற்றுறது தான் பரணி தீபம். இந்த பரணி தீபம் யமதர்மனுக்காகவும் நம்ம ஏற்றுற மகா தீபம் சிவபெருமானுக்காகவும், மூணாவது நாள் வந்து பாஞ்ச யாத்திரை தீபம்னு சொல்லுவாங்க. மூண் மூணாவது நாள் ஏற்றுறது. இந்த தீபம் வந்து பெருமாளுக்காகவும் ஏற்றப்படுது. யமதர்மனுக்கு எதுக்காக நம்ம தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற சந்தேகங்கள் வரும். ஸோ வந்து அது எதுக்காக அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நசிகேதன் அப்படிங்கிறவரோட தந்தை யாகம், வேள்வி இந்த மாதிரி வந்து செஞ்சிட்ருக்காங்க. அப்போ வந்து தங்கிட்ட இருக்கிற எல்லா பொருளையும் தேவர்களுக்கு வந்து தானமாக கொடுத்துட்றாங்க. ஒவ்வொன்றா வந்து போய்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நசிகேதன் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையுமே வந்து தானமாக கொடுத்துட்டீங்களே, கடைசியில் என்னையும் யாராவது கேட்டால் தானமாக கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவங்களோட தந்தை கண்டிப்பாக உன்னையும் தானமாக கொடுத்துருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தானமாக கொடுக்கணும் அப்படின்னா என்னை யார்கிட்ட வந்து நீங்கள் தானமாக கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறப்போ, உன்னை வந்து நான் யமதர்மனுக்கு வந்து தானமாக கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. தானமாகவும் அவரை வந்து கொடுத்துட்றாங்க. எல்லாருமே வந்து இறந்த பின்னாடி தான் வந்து யமலோகம் போவாங்க இல்லைங்களா. இவன் வந்து தானமாக கொடுத்தனால தன்னோட உயிர் இருக்கிறப்பவே யமலோகத்துக்கு வந்து போயிடுறாங்க. யமலோகத்தில் போய் பார்த்தா நிறைய துன்பங்களை வந்து மக்கள் வந்து அனுபவிச்சுட்ருக்காங்க. அப்போ வந்து யமதர்மன்ட்ட வந்து நசிகேதன் வந்து கேட்குறாங்க, எதுக்காக இவ்வளோ துன்பங்கள், கீழே பூமியில தான் வந்து துன்பத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னா மேலோகத்தில் வந்தும் துன்பத்தை அனுபவிக்கணுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து யமதர்மன் வந்து சொல்கிறாங்க, அவங்க வந்து பூமியில் பண்ணின அந்த பாவ புண்ணியத்துக்கு தான் வந்து இங்கே அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து எந்த தீர்வுமே இல்லையா, ரெண்டு பக்கமுமே நாங்கள் வந்து துன்பத்தை அனுபவிச்சுட்டே தான் இருக்கணுமா அப்படின்னு வந்து கேட்குறப்ப யமதர்மன் வந்து சொல்கிறாங்க, அதாவது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு இருட்டான மாதம், மார்கழி அப்படிங்கிறது தேவர்களுக்கு விடிய காலையாக இருக்கும். கார்த்திகை மாதம் இருட்டாக இருக்கிறனால இந்த மாதத்தில் நம்ம வந்து பொதுவாக கார்த்திகை மாதம் ஃபுல்லாகவே எல்லாருமே வந்து விளக்கேற்றி வைப்பாங்க. இந்த மாதத்தில் நம்ம வந்து கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றி வச்சு வழிபாடு பண்ணுறப்ப தேவர்களோட அனுகிரகம் கிடைக்கும். யார் ஒருத்தர் பரணி நட்சத்திரத்தன்னைக்கு பஞ்ச தீபங்கள் ஏற்றி சிவபெருமானை வழிபட்டு வர்றாங்களோ அவங்களோட பாவ புண்ணிய கணக்குகள் பூமியிலேயே முடிக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து அவங்களோட முன்னோர்களாக இருந்தாலும் சரி, அவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பின்னாடி வர்ற சந்ததியினராக இருந்தாலும் அவங்களோட பாவ புண்ணிய கணக்குகள் பூமியிலேயே முடிக்கப்படும் அப்படிங்கிறது மாதிரி யமதர்மன் வந்து சொல்லிடுறாரு. இந்த நசிகேதன் இதெல்லாம் கேட்டுட்டு பூலோகம் வந்து மக்கள்கிட்ட இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ யமதர்மனே வந்து சொன்னனால தான் இதுக்கு வந்து பேர் யம தீபம்னு சொல்லுவாங்க. இந்த பரணி நட்சத்திரத்தோட குறியீடு பார்த்திங்கன்னா முக்கோண வடிவம். அதாவது முந்தைய காலத்துலலாம் பார்த்திங்கன்னா வாசலில், அதாவது வீட்டோட வாசலில் வந்து அந்த மாட விளக்கு அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அது வந்து முக்கோண வடிவில், அருங்கோண வடிவில் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ வந்து இந்த குறியீட்டை வந்து பயன்படுத்தி தான் வந்து முன்னோர்கள் இந்த மாதிரி செஞ்சு வந்திருந்தாங்க. பரணி நட்சத்திரத்தன்னைக்கு அந்த விளக்கேற்றி வைக்கணுங்கிறதுக்காக தான் அந்த குறியீடை வந்து முன்னாடி காலத்துல எல்லாம் வந்து வீட்டில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ இந்த குறியீடெல்லாம் இல்லாதனால நம்ம அருங்கோணம் இல்லைன்னா முக்கோணம், அதாவது ஸ்டார் மாதிரி வந்து கோலம் போட்டு நம்ம வந்து இதில் விளக்கேற்றி வைக்கலாம். இப்போ இந்த விளக்கு எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வீட்டில் பூ சுத்தமாக இல்லை, பூ வந்து வாங்கவே இல்லை மார்க்கெட்டில். பக்கத்தில் வந்து செடியில் போய் தான் வந்து பூ பறிச்சுட்டு வந்திருந்தேன். நான் கூட எடுத்துகிட்டு போன நேரமோ என்னவோ எந்த செடியிலுமே பூ இல்லை, எல்லா பூவையுமே எல்லோரும் பறிச்சுட்டு போயிட்டாங்க. பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா வீட்டில் ஜாதிப்பூ செடியில் கொஞ்சம் பூ இருந்தது, அப்புறம் ரெண்டு செம்பருத்தி இருந்தது. அதை மட்டும் நான் வந்து பறிச்சுட்டு வந்திருந்தேன். தம்பி ஸ்கூல் விட்டு வந்தோன்னே அவன்கிட்ட சைக்கிளில் கொடுத்து விட்டோம் அப்படின்னா அவன் வந்து போய் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இருக்கிற பூவையாவது நம்ம கட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதி பூ தான் வந்து கட்டுறதுக்கு இது பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அவனும் வந்து ஸ்கூல் விட்டு வந்துட்டான். சரி கூட எடுத்துகிட்டு கிளம்பிட்டான். அந்த ஜாதி பூ வந்து கட்டிடலான்னு சொல்லிட்டு கட்டிகிட்ருக்கேன். அவன் பாருங்கள் பூ வந்து கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துட்டான். அரளிப்பூ கொஞ்சம், அப்புறம் அந்த ஆரஞ்சு கலர் பூ கொஞ்சம் வந்து பறிச்சுட்டு வந்திருந்தான். சரி இந்த இருக்கிற பூவை வச்சு இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மழை வேறு ஃபுல்லாக பேஞ்சிட்டே இருக்கனால எங்கேயுமே வந்து வெளியில் போக முடியறதில்ல. துணியுமே காலையில் துவைச்சி காய போடுறதுக்கு இடம் இல்லாமல் தான் வீடு அந்த வாசல் ஃபுல்லாக வந்து கயிறெல்லாம் கட்டி துணியை வந்து காய போட்டிருக்கேன். இப்போ நம்ம கிச்சனில் பிரசாதம் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். சரி இன்றைக்கி வந்து நெய்வேத்தியத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவல் தான் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவலை வந்து ஸ்வீட் அவலாக வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவும் தம்பியும் வந்து ஸ்கூல் விட்டு வந்தனால அவங்களுக்கு பாலாற்றி கொடுக்குறதுக்காக பாலை வந்து அடுப்பில் வச்சுட்டு போய் வாசலில் வந்து கோலம் போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நிலவாசலில் அரிசி மாவில் கோலம் போட்டுட்ருக்கேன். இந்த அரிசி மாவு கோலம் நம்மக்கிட்ட இருக்குது, வேணுங்கிறவங்க நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வேணும் அப்படின்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு அது எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ்லாம் வந்து நான் சொல்லுவேன்.
வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியும். யாருமே வந்து கமெண்ட் பண்ணாதனால ஒரு வேளை நம்ம போடுற வீடியோ வந்து நல்லா இல்லை போல இருக்குது, யாருக்குமே பிடிக்கல, அப்புறம் எதுக்கு நம்ம வீடியோ போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. நல்லா இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இல்லைனாலுமே கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி ஏதாவது மாற்றிக்கணும் அப்படின்னா கூட நான் மாற்றிக்கிறேன். ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு கமெண்ட்டு தான் வந்து அடுத்தடுத்து வந்து எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே. இப்போ நிலவாசலில் கோலம் போட்டாச்சு. இப்போ துளசி செடிக்கிட்டையும் நம்ம வந்து கோலம் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் வந்து இந்த அன்னைக்கு, அதாவது பரணி நட்சத்திரத்து அன்னைக்கு இந்த முக்கோணம் வர்ற மாதிரியான கோலம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முக்கோணம் வர்ற மாதிரியே வந்து நிறையா வந்து நான் போட்டிருப்பேன் கோலம். இப்போ வந்து கோலம்லாம் போட்டுட்டு இப்போ வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கலாம். அவல் பிரசாதம் செய்கிறதுக்கு அவல் எடுத்துட்டு அதில் வந்து தண்ணி அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி வந்து நம்ம இது பண்ணிக்கணும். அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அது புழுங்கி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம காரம் போட்டு தாளிக்கிறதா இருந்தால் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இல்லை ஸ்வீட் பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் கரும்பு சக்கரை போட்டு தேங்காய் பூ வந்து துருவி போட்டுக்கலாம். ஃபைனலாக நெய்யில் முந்திரி திராட்சை வந்து தாளித்து இதில் வந்து கொட்டிக்கலாம். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல் செஞ்சோம்னா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சிகப்பு அகல் இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் வந்து நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன் பிரசாதம். இப்போ பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ஹார்லிக்ஸ் தான் வந்து ஆற்றிட்டுருக்கேன். இன்றைக்கி எந்த ஒரு ஸ்நாக்ஸும் செய்யலை. ஏன்னா வீட்டிலேயே வந்து வேலை சரியாக இருந்தனால இன்றைக்கி எந்த ஒரு ஸ்நாக்ஸும் செய்யலை. அதனால் வந்து பால் ஆற்றிட்டு அவங்களுக்கு வந்து இந்த உப்பு பிஸ்கட் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து கொடுத்தாச்சு அவங்க வந்து தொட்டு சாப்பிட்றதுக்காக. இப்போ விளக்கெல்லாம் வந்து தேய்ச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த தேய்ச்சி வச்சுருக்கிற விளக்குக்கெல்லாம் வந்து இப்போ பொட்டு வச்சிட்ருக்கேன். பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இருக்கிற பூவை வச்சு எல்லாம் இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு பூவாக வந்து எடுத்து வச்சிட்ருந்தேன். தம்பியும் பாப்பாவும் பார்த்திங்கன்னா டியூஷனுக்கு கிளம்பிட்டாங்க. எப்போவும் பூ வந்து நிறையா வச்சுட்டு இன்றைக்கி ஒவ்வொரு பூவாக வச்சுருக்கறனால பார்க்குறக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் இதுவும் வந்து நம்ம எல்லா சூழ்நிலையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் இல்லைங்களா. மழை வேறு வந்துருச்சு, அதுவும் இல்லாமல் பூ மார்க்கெட் போகவும் முடியல. அதனாலேயே வந்து இன்றைக்கி இருக்கிற பூ வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நாளைக்கு கார்த்திகை தீபத்துக்கு வந்து பூ வந்து நிறையா வாங்கிட்டு வந்து போட்டு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரணி தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி நிலவாசலில் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்குள்ளே விளக்கேற்றணும். இப்போ வந்து சாமிக்கு தேவையான அந்த பிரசாதம் இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பால், அதுக்கப்புறம் வந்து அவல் பிரசாதம், அதுக்கப்புறம் வந்து பஞ்சபாத்திர உத்திரணியில் வந்து தண்ணி வந்து வச்சுருந்தேன். இந்த அவல் பிரசாதம் செய்கிறதுக்கு நாட்டு சக்கரை போட்டும் செய்யலாம், இல்லை இந்த வெள்ளை கரைசல் சேர்த்து பண்ணுறதுனாலும் பண்ணலாம்.
இப்போ பிரசாதம்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம விளக்கேற்றிக்கலாம். இந்த பஞ்ச தீபம் ஏற்றுறதுக்கு, அதாவது பரணி தீபம் ஏற்றுறதுக்கு அஞ்சு அகல் விளக்கு வந்து எடுத்துக்கலாம். அகல் விளக்கில் இப்போ வந்து எப்படி ஈஸியாக பொட்டு வைக்கலான்னு பார்க்கலாம். அகல் விளக்கில் இந்த மாதிரி வந்து மஞ்சள், சந்தனம், ஜவ்வாது, பன்னீர் எல்லாத்தையும் வந்து கலந்துட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் அகல் விளக்கை அதில் வந்து டிப் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து அது கவர் ஆகிக்கும். அதுக்கப்புறம் நம்ம குங்குமம் வச்சோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பரணி தீபம் ஏற்றுறதுக்கு புது மண் அகல் ப அஞ்சு விளக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து மண் அகலாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா மண் அகலில் பஞ்சபூதங்களோட சக்தியும் இருக்குது. அதனால் வந்து இந்த பஞ்சபூதங்களோட சக்தி அதிகமாக நிறைஞ்சிருக்க இந்த மண்ணகலில் வந்து நம்ம விளக்கு ஏற்றுறப்ப தான் அதோட பவர் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ வந்து இப்போ நம்ம இதுக்கு வந்து பொட்டெல்லாம் வந்து வச்சுக்கலாம். நாளைக்கு நீங்கள் வந்து வீட்டில் விளக்கு ஏற்றுறப்போ இந்த மாதிரி பொட்டு வச்சு நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பொட்டும் வந்து ஈஸியாக வச்சிடலாம். அதே மாதிரி பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த அஞ்சு விளக்கையுமே நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து வச்சுக்கலாம். இது வந்து எப்படின்னா எல்லா திசைகளையும் பார்த்து எரியிற மாதிரி ஏற்றணும் அப்படிங்கிறனால அஞ்சு விளக்கு எல்லா திசைக்குமே பார்த்து, அதாவது நான் வந்து இப்போ திருப்பி வைக்கணும் இதை. சரி, நெய்யை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெய் வந்து இப்போ ஊற்றிட்டுருக்கேன். விளக்கு ஏற்றுறப்போ எல்லா திசையும் பார்த்து எரியிற மாதிரி தான் வந்து நம்ம விளக்கு ஏற்றணும். நெய் விளக்காக ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நெய் விளக்கு ஏற்ற முடியல அப்படின்னா நல்லெண்ணெயில் விட்டு அதில் வந்து ஒவ்வொரு ட்ராப் வந்து நெய் விடலாம். நம்ம வந்து இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாசலில், அதாவது நில வாசலில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்குள்ளே நம்ம குலதெய்வத்துக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த பஞ்ச தீபத்தை வந்து ஏற்றணும், அதாவது பரணி தீபத்தை. இந்த பரணி தீபம் ஏற்றுறதுக்கு வந்து ஒரு ஸ்டார் வந்து போட்டுக்கிறேன். ஸ்டார் போட்டு அதுக்குள்ளே வந்து ஓம்னு வந்து எழுதியிருக்கிறேன். இது வந்து இந்த பச்சரிசி மாவில் தான் வந்து நான் வந்து கோலம் போட்டிருக்கேன். இப்போ இது மேலே தான் வச்சு நம்ம வந்து விளக்கு ஏற்றணும். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு முக்கோணம் இருக்குது இல்லைங்களா? அந்த ஸ்டாரில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு முக்கோணம் இருக்கும். அந்த ஆறு அந்த முக்கோணம் தான் வந்து பரணி நட்சத்திரத்தோட குறியீடுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம வெளியில் வந்து விளக்கேற்றிக்கலாம். எப்போவுமே விளக்கேற்றுறப்போ செல்வ வளம் பெருக வேண்டும், நோய் நொடி அகல வேண்டும், கடன் தொல்லை தீர வேண்டும்னு சொல்லி விளக்கேற்றுங்க. இப்போ நிலவாசல்லலாம் வந்து விளக்கேற்றிட்டு துளசி செடிக்கிட்டேயும் விளக்கேற்றியாச்சு. நம்ம வந்து முன்னாடி சாம்பிராணி இல்லைன்னா வந்து ஏதாவது பத்தி இந்த மாதிரி வாசனையான ஒரு பொருட்களை நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறப்போ அதோட பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொம்ப வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாகவே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை வந்து கொடுக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து பத்தி ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்குள்ளே வந்து விளக்கேற்றிக்கலாம். எப்போவும் ஏற்றுற மாதிரி தான் ஒரு அஷ்டலட்சுமி விளக்கு, ரெண்டு அதாவது கஜலட்சுமி விளக்கு, அதாவது வெள்ளியில். அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு குபேர விளக்கு, ஒரு வெத்தலை தீபம். ஸோ வந்து எப்போவும் நம்ம வந்து சாமி ரூமில் அஞ்சு விளக்கு ஏற்றுறோம் இல்லைங்களா, அந்த அஞ்சு விளக்கையும் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமும் நம்ம வந்து இப்போ புதுசாக எடுத்துருக்கிற இந்த பரணி தீபத்தை வந்து இப்போ ஏற்றிடலாம். பரணி தீபம் ஏற்றுறது அண்ணாமலையாருக்காக ஏற்றுறது, அதாவது சிவபெருமானுக்காக ஏற்றுறது. நம்ம விளக்கு ஏற்றுறப்போ அதில் அக்னி பகவானே எழுந்தருள்க, அக்னி பகவானே எழுந்தருள்க அப்படின்னு சொல்லி ஏற்றணுங்களாமா. அப்போ வந்து அக்னி பகவானோட ஆசி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அஞ்சு தீபத்தை வந்து ஏற்றியாச்சு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவில்களில் மட்டும்தான் இந்த பரணி தீபத்தை ஏற்றுவாங்க. இப்போ வீடுகள்லையும் வந்து இந்த பரணி தீபத்தை ஏற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வந்து பரணி தீபம்லாம் ஏற்றிட்டு இப்போ நம்ம வந்து வீடு ஃபுல்லாக நல்லா சாம்பிராணி புகை வந்து போட்டுக்கலாம். சாம்பிராணி புகை போடுறப்போ கண்டிப்பாக ஏதாவது ஒரு மந்திரத்தை வந்து வீட்டில் ஒலிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா சாம்பிராணி புகை போட்டிங்க அப்படின்னா வீட்டில் வந்து இருக்கிற கெட்ட சக்திகள் எல்லாம் வெளியே போயிடும். இப்போ தூபம் தீபம் எல்லாமே வந்து காமிச்சாச்சு. அதே மாதிரி சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைக்கிறப்போ அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்லி வந்து நெய்வேத்தியத்தை படைங்க. அதே மாதிரி நம்ம யாருக்காவது தான தர்மங்கள் பண்ணுறதா இருந்தாலும் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்லி நீங்கள் வந்து அந்த தான தர்மத்தை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த தான தர்மம் செஞ்சதோட பலன் நம்மளுக்கு வந்து முழுசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் எப்போவுமே கற்பூர ஆரத்தி காமிக்கிறப்போ கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து அதோடு ஏற்றி வைங்க. அப்போ வந்து வீட்டில் வந்து நல்ல ஒரு வைப்ரேஷனும் இருக்கும். அதே மாதிரி மகாலட்சுமி கடாட்சம் அதிகமாக வந்து வீட்டில் காணப்படும். வீட்டில் சாம்பிராணி புகை போடுறப்போ வெண்கடுகை லைட்டாக போடுங்க. வெண்கடுகோட வாசனை ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. அதனால் வந்து வெண்கடுகை கம்மியாக போட்டுட்டு குங்குளியத்தை வந்து அதிகமாக போட்டு சாம்பிராணி புகை காமிச்சிங்க அப்படின்னா வீடே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோவில் மாதிரி ஒரு வாசம் வீசும். அவ்வளோதாங்க, இன்றைக்கி பூஜை சிறப்பான முறையில் வந்து முடிஞ்சுது. பூஜை வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம வீட்டோட ஃபைனல் லுக் வந்து எப்படி இருக்குன்னு வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி நிலவாசலில் ரெண்டு விளக்கு, துளசி மாடத்துக்கிட்ட ஒரு விளக்கு ஏற்றிருக்கேன். கிச்சனுக்குள்ளே அன்னபூர்ணி அம்மனுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் எப்போவும் ஏற்றுற அஞ்சு விளக்குமும் அதுக்கப்புறம் இப்போ இந்த பரணி தீபமும் ஏற்றிருக்கேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.